எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது விவசாயத்தை பற்றி. விவசாயம் பண்ணுறவங்கள வந்து இந்த சமூகத்தில் மதிக்க மாட்றாங்க, இந்தியாவிலையும் சரி தமிழகத்துலையும் சரி. இப்போ விவசாயம்ன்றது ஒரு மிகப்பெரிய தொழில், அதாவது தெய்வத்தோட தொழில்னு சொல்லலாம் விவசாயத்தை. இந்தியாவில் மொத்தம் எத்தனை விவசாய கல்லூரி இருக்குது? எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. தமிழ்நாட்டில் எத்தனை விவசாய கல்லூரி இருக்குன்னா பதிமூணு. அதில் முக்கியமாக விவசாய படிக்கிற காலேஜ், அதாவது பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் காலேஜ் முக்கியமானு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், சென்னை. எப்படி சொல்கிறது, உழவர்ன்ற சொல்லி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா நற்றிணை. அதாவது பல்லர்களின் வாழ்க்கை வரலாறு கூறும் நூல் வந்து முக்கூடற்பள்ளு. நெல்லுவகை எண்ணினாலும் பல்லுவகை எண்ண முடியாதுன்ற கூறப்படும் நூல் வந்து திருமுருகன் திருமலை முருகன் பல்லு. விவசாயிகளை ஏன் கே உதாசனப்படுத்துகிறாங்க? அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, இந்தியாவோட உற்பத்தி தொழில் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் விவசாயம். காந்திஜி, மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு, இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம் சொல்லியிருக்காரு. ஜவஹர்லால் நேரு முதல் ஐந்தாம் திட்டம் விவசாயத்தை குறித்து தான் பண்ணியிருக்காரு. காமராஜர் சொல்லியிருக்காரு, விவசாயிங்களுக்கு பண்ணுங்க, விவசாயிங்க தாங்க மக்களை ஒரு மறுமலர்ச்சி கொண்டு வருவாங்க. அதாவது காமராஜர் ஐயா பதிமூணு அணை கொண்டு வந்தார். விவசாயன்றது ஒரு தொழிலே இல்லை, அது வந்து ம மக்களோட வாழ்வியல் பண்பாடு. விவசாயன்றது நல்ல இதுங்க, நல்ல ஒரு தொழில். அதாவது நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அந்த டெல்டா மாவட்டங்களில், மயிலாடுதுறை, அந்த மாதிரி டெல்டா மாவட்டங்களில் விவசாயம் பண்ண பொண்ணு கொடுப்பாங்க. தஞ்சாவூரில் ஒரு எம்இ படித்த பெண்மணி விவசாய கல்யாணம் பண்ணினாங்க. ஒரு பிஹெச்டி படிச்சு விவசாய கல்யாணம் பண்ணினாங்க. விவசாயத்தோட அருமை அவங்களுக்கு தெரியுதுங்க. சைனாவில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயத்தில் முன்னணி வகிக்கிற நாடு சைனா. ரெண்டாவது விவசாய எக்ஸ்போர்ட் இருக்கிற நாடு நெதர்லாந்து. இந்தியாவில் இருக்கிற விவசாயிகள் ஒரு மனுஷனாக மதிக்க மாட்டுறாங்க. எல்லா போராட்டத்திலும் மக்கள் ஒன்றுக்கு வர விவசாயத்தையும் போராட மாட்டுறாங்க. விவசாய தினம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணு சரண் சிங் பிறந்த நாள். அதாவது அது புதிய விவசாய கொள்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டு, முதல் விவசாய கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் போட்டாங்க. தேசிய விவசாய கொள்கை ரெண்டாயிரத்தில் போட்டாங்க. விவசாயம் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான தொழில் தெரியுமா? விவசாயன்றது மனித வாழ்வியல். நம்மளுக்கு இப்போ அரிசி சாப்பாடு போடுறாங்க. ஒரு காலத்தை பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் உணவு பஞ்சம், ஆப்கானிஸ்தான் உணவு பஞ்சம், இலங்கையில் பொருளாதார நெருக்கடி உணவு பஞ்சம், பங்களாதேஷ் உணவு பஞ்சம், நேபாளிலையும் பொருளாதார நெருக்கடி, பூட்டான்லேயும் பொருளாதார நெருக்கடி, இந்தியாவில் சைனாவில் தான் இப்போ உணவு பஞ்சம். அதுவும் உத்தரப்பிரதேஷ், பீகாரில், ராஜஸ்தான் உணவு பஞ்சம் ஏற்படுது. விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுங்க, விவசாயிகளை மதிக்கும். விவசாயிகளை மதிக்க கூட தேவையில்லைங்க, பரவாயில்லப்பா சாப்பாடு போடுறாங்க. விவசாயன்றது ஒரு மனித கடவுள்னு சொல்லலாங்க. விவசாயிகளை ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ கரும்பு பயிர்த்தே போகிறத விட்டுட்டாங்க. இப்போ நிறைய பேர் கரும்பு பயிரிட்டதை விட்டுட்டாங்க. கரும்பு ஏன் பயிரிடணும், ஒரு வருஷம் பயிராச்சுன்றாங்க. சம்பா நெல் அஞ்சு ஆறு மாதம் நெல்லுன்றாங்க. இப்போ நெல் நெல்லில் நாட்டு நெல் வந்து இப்போ இதுவே போயிடுச்சு. இப்போது அதாவது நாட்டு நெல்லே கிடையாது. இப்போது எல்லாம் ஹைப்ரிட் நெல். அதாவது நம்மாழ்வார் ஐயா நம்மாழ்வார் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நெல் வகை வைத்திருந்தார். அதாவது ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரங்க, நெதர்லாந்து, ஐரோப்பியர்கள் எடுத்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மாழ்வார் விருது யாருக்கு கொடுத்தாங்க? கோ சித்தர்.
விவசாயிங்களை அவ்வளோ வேர்வை சிந்துறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தை ரொம்ப மதிக்கிறீங்க. தஞ்சாவூர் ம- மதிக்கிறேன். தஞ்சாவூர் விவசாயத்துக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அதாவது தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர், தென்னிந்தியா நெற்களஞ்சியம் பார்த்தீங்கன்னா காவேரி டெல்டா. இந்த அதாவது தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் நெசவு களஞ்சியம்னு பார்த்தீங்கன்னா கரூர், தமிழ்நாட்டின் தானிய களஞ்சியம்னு பார்த்தா கரூர். விவசாயிகள் மதிங்க, விவசாயிகளை ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்கள், விவசாயிங்களாம் இந்த கொரோனா லாக்டவுன் எவ்வளோ விவசாயிங்க அவன் வச்சுக்கிற பொருளை ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பணக்காரன் கோட்டீஸ்வரன்லாம் பணத்தை ஃப்ரீயாக கொடுப்பானா? ஏழைங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்களா யாராவது? விவசாயிங்க சாப்பாடு அவங்கள்ட்ட சாப்பாடு வழி இல்லைன்னா இன்னொருத்தனை கொடுத்து உதவி செய்கிற விவசாயிங்க இங்க குடிமக்கள் தான் இருக்குங்க. வாழ்க விவசாயம், வளர விவசாயி. விவசாயிங்களை மணி மதிங்க, விவசாயிங்களை மரியாதை கொடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourist nineteen ninety five.